வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கிற டவுட் மேம், இப்ப பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், நிறைய பேர் தங்களோட தேவைகளுக்காக வயது வித்தியாசம் பார்க்காம வந்துட்டு ஆண்களையும் சரி பெண்களையும் சரி தேடி போறாங்க. இதுல குறிப்பா பார்த்தா ஒரு ஆண் வந்துட்டு நிறைய பெண்களோட எப்படின்னா வந்துட்டு இ- இது அஹ் ஒரு ஒரு ஆப் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ மாத்தி மாத்தி பத்தி நிறைய பேர் கூட sex பண் செக்ஸ் வச்சுக்கிறாங்க. அதே போல சில பெண்களும் அப்படி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கேசஸ் உங்ககிட்ட வந்திருக்காங்க?
இது வந்து அ வித்தியாசமா கூட சொல்லலாம். ஒரு பெண்ணோட அம்மாவே எனக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு இது ப கேஸ் பார்க்கணும் நீங்க அப்படின்னாங்க. சரிம்மா என்ன? ஓ ஒரு பொண்ண பத்தி தான் பார்க்கணும் அப்படின்றாங்க. யாரு அப்படின்னு கேட்டேன். அது என் பொண்ணு தான்னாங்க. எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னங்க உங்க பொண்ண பத்தி நீங்க ஏங்க பார்க்குறீங்க அப்படின்னா, இல்ல நான் அவளுக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன். அவ வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்றா. அவ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. என் பொண்ணா இருந்தா கூட தான் என்னம்மா இன்னைக்கு உலகம் கெட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க.
கரெக்ட்.
அத அந்த மாரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, அத நம்ம சரி பண்ண முடியுமான்னு எனக்கு பார்க்கணும். இல்ல நான் அட்லீஸ்ட் வந்து அது அவளுக்கு திருமணம் செய்வதையாவது நான் நிறுத்திடுவேன். அதாவது கட்டாய கல்யாணம் பண்ணி, அதுல வந்து அங்க போய் அவங்களுக்கு பிரச்சனை, அந்த குடும்பத்துக்கும் க- திருமணம் என்பது ரெண்டு பந்தம் இல்லையா? நான் அதை தான் நான் சொல் நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், எதுக்கு இந்த மாதிரி நீங்க பண்றீங்கன்னு சொல்லுவேன். ஆனா இந்த அம்மாவே சொல்றாங்க, என் பொண்ணு வந்து ம், இன்னொரு குடும்பத்துல போய் அந்த குடும்பத்துக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடாது, இரண்டு கு- உறவுகளும் வந்து கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தாம்மா நான் வந்து உங்களை பார்க்க சொல்றேன் அப்படின்னதும் நான் சொன்னேன், அஹ் உண்மையிலே நீங்க சூப்பர் அம்மா நீங்க
மம்மி சூப்பர் அம்மா. ஆ.
அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க வந்து அது அது சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. But you know but she was able to think in others position. இப்போ நம்ம கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அங்க ஒரு பெரிய குடும்பமே இருக்கும்ல. அங்க அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, சித்தி, ஒ- ஒண்ணு விட்டு சித்தப்பா எத்தனை பேர் இருப்பாங்க. இந்த பொண்ணு அங்க போய் ஒரு பிரச்சனையை பண்ணிடுச்சுன்னா, திரும்ப இதை கவுன்சிலிங் பண்ணி கூட அங்க போய் க பிரச்சனையை பண்ணிடுச்சுன்னா, அந்த குடும்பத்துல இருக்க உறவுகள்லாம் என்ன எப்படி இருக்கும், எந்த மனநிலைமையில இருக்கும்?